Idhayam wishes you a very happy new year.
Kaveri மருத்துவமனையிலே ஆகஸ்ட் 7ஆம் தேதி கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிறோம். கலைஞர் மறைந்து விட்டார் என்ற செய்தி வருகிறது. தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களும் அழகிரி அவர்களும் செல்வம் அவர்களும் கனிமொழி அவர்களும் கலைஞருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் படிக்கட்டிலே காவேரி மருத்துவமனையுடைய படிக்கட்டிலே இறங்கி வருகிறார்கள். நான் தான் தளபதி கேட்டேன், எங்கே போகிறீர்கள் என்று. அப்பொழுது சொன்னார், எடப்பாடி வீட்டுக்கு போகிறோம். கட்சி சார்பாகவோ அல்லது சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலோ போய் கேட்டாலும் அவர் மனம் இறங்குவாரோ இல்லையோ, குடும்பத்தின் சார்பில் கடைசியாக எங்கள் தந்தை விரும்பியது அண்ணாவுக்கு பக்கத்தில் அவர் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று கேட்பதற்காக நாங்கள் செல்கிறோம் என்று சொன்னபோது எனக்கு தெரியும் இது நடக்காது. சென்றார்கள். ஒரு மணி நேரம் கழித்து தொங்கிய தலையோடு தலைவர் தளபதி அவர்களும் மற்றவர் வந்தார்கள். வந்த நேரத்தில் என்ன ஆச்சு என்று கேட்டோம். கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். இதுதான் நீங்கள் இதெல்லாம் மறந்துடக்கூடாது. உங்கள் தலைவர் எம்ஜிஆரையே நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர் கலைஞர் தான். அவர் பேனாவிலே இருந்து உதிர்ந்த வசனங்களை பேசித்தான் எம்ஜிஆர் நாட்டுக்கு அறிமுகமானார். புரட்சி நடிகர் என்ற பட்டத்தையும் கொடுத்தவர் எம்ஜிஆருக்கு கலைஞர் தான். கட்சிக்கு பொருளாளராக்கியதும் அவர்தான். எல்லாம் செய்தவர் அவர்தான். ஆனால் அந்த தலைவருக்கு 6 அடி இடம் மெரினாவிலே கேட்டு நம்முடைய தலைவர் தளபதி போன நேரத்தில் முடியாது என்று மறுத்துவிட்டார்கள். நானும் ஏறத்தாழ 1967லேருந்து கவுண்டிங் ஏஜென்ட்டாக போகிறேன். எம்ஜிஆர் எம்எல்ஏ நிற்கும் போது நான் தான் ஒரு ஏஜென்ட். எங்கள் எம்எல்ஏ அவர் பரங்கிமலை நிற்கும் போது அவருக்கு நான் தான் ஏஜென்ட்டாக இருந்தேன். அதுக்கப்புறம் 71 தேர்தலில் அவர் ஜெயிலில், அப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தார். நான் தான் சீஃப் ஏஜென்ட்டாக இருந்து ஜெயிச்சு கொடுத்ததுக்காக 71ல் நானே வரணும்னு இருந்தார். அவ்வளோ சென்டிமெண்ட்லாம் பார்த்தார் எம்ஜிஆர். அன்றிலிருந்து நான் பார்க்குறேன். முன்பெல்லாம் அப்போல்லாம் பொட்டி உடைப்பாங்க. உடைக்கும் போது பார்த்தா ஆண்கள் பெட்டி பெண்கள் பெட்டின்னு இருக்கும். எம்ஜிஆர் கட்சி விட்டு போகிறவரெல்லாம் 2 பொட்டிலையும் திமுக தான் ஓட்டு அதிகமாக வரும்.
72க்கு பிறகு நானே 5-6 தேர்தல், நிறைய 10 தேர்தல் நின்றுட்டேன். 4 முறை நகராட்சி தேர்தலில் சேர்மனுக்கு நின்று இருக்கேன், ஒரு முறை எம்எல்ஏக்கு நின்று இருக்கேன், ஒரு முறை எம்பிக்கு நின்று இருக்கேன். பொட்டியை உடைச்சா ஆண்கள் பூத்தில் லீடிங் அப்படியே போகும், இந்த பெண்கள் பூத்தை உடைச்சாலே பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். நீயா நானா, நீயா நானா, நீயா நானான்னு வரும். கடைசியில் அவருக்கு எனக்கு தான் ஜாஸ்தி. இது 1972லேருந்து 2016 21 வரையிலும் கூட இருந்தது. ஆனால் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே என்னுடைய அருமை நண்பர் TR Balu, நானும் அவரும் பாலும் ஒன்றா படித்தவங்க. அதனால் பாலு என்ன சொன்னார், டேய் நீ வந்த இந்த முறை கட்டாயம் எனக்கு சீஃப் ஏஜென்ட்டாக நீ வந்தே ஆகணும்னு. இல்லைப்பா நான் வந்து ரொம்ப நாள் ஆகுது எலெக்ஷனுக்கு, இந்த கவுண்டிங்கெல்லாம் போய் பழக்கம் விட்டு போச்சு, அதனால் நான் வரல. இல்லை இல்லை நீ கட்டாயம் வந்தாகணும் அப்படின்னு. சரின்ட்டு போனேன். உள்ளபடியே இந்த பொட்டியா தட்டி போட்டால் எனக்கு வழக்கம் போல் போய் நின்னேன். லேடிஸ் பூத் பக்கமாக பார்த்து கவுண்டிங் வருதுல்ல, பட்டன் தட்டி போட்ட உடனே 85% of the ladies voted for UDP. அவிநாசின்னு ஒரு தொகுதி இருக்குது. திமுக எந்த காலத்திலும் ஓட்டு போட்டதே கிடையாது. இன்னும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறாருன்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு ஊர். மதுரை வீரனில் எம்ஜிஆர் நடித்தார்ல, அந்த படத்தை வச்சு தான் இன்னமும் அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். திமுகவிலையோ மற்ற கட்சியிலேயோ உறுப்பினர் சேர்ந்தாவே ஜாதியை விட்டு நீக்கிடுவோம். அப்படிப்பட்ட கிராமம்லாம் இருக்குது அந்த ஊரில், அவிநாசியில். அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்தபோது துடிதுடித்து போய் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ஆனால் அதை வைத்து எடப்பாடி போராட்டம் நடத்துவேன் என்று சொல்கிறாரே, என்ன யோகிதை இருக்கிற அவருக்கு? இதே பொள்ளாச்சியில் நீங்கள்லாம் இந்த டிவி பார்த்தீங்களா இல்லை தாய்மார்கள்லாம், அந்த குழந்தைங்க அழுவுது டிவியில், அண்ணா என்னை விட்டுருண்ணா, அண்ணா என்னை விட்டுருண்ணான்னு கெஞ்சுது. அதே மீறி பதைக்க பதைக்க கற்பழித்தார்கள், பாலியல் பலாத்காரம் செய்தார்கள். எடப்பாடி ஆட்சியில் இருக்கிற போது யார்? அதிமுக பிரமுகருடைய புள்ள, அவனுடைய சொந்தக்காரன். நடவடிக்கை எடுத்தாரா அதிமுகவில் இருந்த எடப்பாடி?
ஆனால் உடனடியாக இங்கே தளபதி 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு மணி நேரத்தில் அக்யூஸ்ட் பிடிச்சார். அண்ணா பல்கலைக்கழகம் என்பது யாருடையது? இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதான் நான் சொன்னேன், என்னுடைய தொண்டை கெட்டதுக்கே காரணம் நேற்று பூரா ஒரு 20 டிவிக்கு இன்டர்வியூ கொடுத்தேன் தனித்தனியாக. காரணம் பத்திரிகையில் அதில் இன்னொரு அறிவாளி ஒருத்தர் லண்டனில் போய் படிச்சுட்டு வந்துட்டார். அதிமேத எல்லாருக்கும் மண்டையில் மூளை இருந்தால் உங்கள் உடம்பெல்லாம் மூளை. அப்பேற்பட்ட அருகில் உலக மேதை ஒருத்தர் வந்தார். அவர் வந்த உடனே சாட்டை அடி அடிச்சுக்கினாராம். நான் இனிமேல் செருப்பே போட மாட்டேன், நான் கூட செருப்பாலே நீ அடிச்சுக்கோ, அதை பற்றி கூட எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு சொல்லணுமா இல்லையா? அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வைஸ் சான்சலரை இதுவரையிலும் கவர்னர் நியமிக்கல. எத்தனை முறை சீஃப் மினிஸ்டருக்கு வழக்கு கூட போட்டிருக்கு சுப்ரீம் கோர்ட்டில், இன்னும் போடல. அந்த வைஸ் சான்சலர் தான் ரிஜிஸ்ட்ராரை நியமிக்கணும். அந்த ரிஜிஸ்ட்ரார் தான் அந்த டீன் இன்னும் ஒருத்தர் நியமிக்கணும். அந்த டீனும் இல்லை, ரெஜிஸ்ட்ரார் நியமிச்சதில் ஊழல். அது மட்டும் இல்லை, கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் ஏறத்தாழ 100 ஏக்கர் பரப்புள்ள உள்ள ஒரு இடம். ஆக எடப்பாடி கேட்கிறாரே, 200 இடங்களிலே மு க ஸ்டாலின் எப்படி வெற்றி பெறுவார் என்று கணக்கு கேட்கிறாரே, அவருக்கு நான் கணக்கு கொடுக்கிறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே 222 இடங்களில் சட்டமன்ற தொகுதியிலே திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. எங்க தலைவர் பெருந்தன்மையா 200 இடத்துலன்ட்டார். காரணம் 22 நீங்க பொறுக்கின்னு போங்கடா, எதிர்கட்சியாவது ஒன்று உட்காரணும், அப்போதான் எங்க ஆளுங்க கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி ஆகிடுவாங்க. இப்படி தான் 71 184 ஜெயிச்ச ஒன்றதுனால தான் எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பித்து போனார். எல்லா கேடும் அப்போ தான் நடந்தது. ஆகையினால 200 இடங்களிலே என்று 22 இடம் உங்களுக்கு போட்டார். நாங்கள் கணக்குப்படி சொல்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி 200க்கு மேற்பட்ட இடங்களிலிருந்து நிச்சயமாக வெற்றி பெறும். ஆனால் நீ ஒருத்தர் ரொம்ப குச்சார், என்னை அவமானமாக இருக்கிறது மு க ஸ்டாலின் வீட்டுக்கு போனார், அவமானமாக இருக்குது அவர் போய் நான் பார்க்கணுமான்னார். இப்போ சந்தியா சிரிக்கிறது அவர். ஒன்று தெரிஞ்சுக்கோ, இது மோசமான கட்சி. இதை பற்றி எவன் பேசினாலும் வாய் விளங்காது, கை கால் விளங்காது, உருப்படாமல் போயிடுவான், குடும்பத்தில் குழப்பம் வரும், தகராறு வரும், அடிதடிபடி எல்லாம் வரும். இது ஒரு மாதிரியான வித்தியாசமான கட்சி.